ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number nine, ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி டூ, துவா விம்சதிஹி ஸ்லோகா. விஷ்ணு சஹஸ்ரநாமம் வருது. இப்போ ஸ்லோகத்தை பார்க்கலாம். அனன்யாச்சிந்தயந்தோ மாம் ஏனா பரிஉபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம் யகம். பார்க்கலாம். நாலு ப மூணு பதச்சேதம் இருக்குது. எழுத ஆரம்பிங்கோ. பரி உபாசத்தே, பரி ப்ளஸ் உபாசத்தே, நித்யாபியுக்தானாம், நித்ய ப்ளஸ் அபியுக்தானாம். அடுத்தது வகாம் யகம், வகாமி ப்ளஸ் அகம். அன்வயக்கிரம் பண்ணின அந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அனன்யா வேறு எதையும் நினைக்காமல், அதாவது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், மாம் என்னையே, சிந்த எந்தக சிந்தையில் நினைத்து, ஏ ஜனாக யார், பரி உபாசத்தே எங்கும் வழிபடுகிறார்களோ, தேஷாம் அந்த பக்தர்களின், நித்திய அபியுக்தானாம் எப்பொழுதும் மாறாத உறுதி கொண்ட, யோக க்ஷேமம் யோக க்ஷேமத்தை அல்லது பலன்களை, அகம் நான், நான் வகாமி தாங்குகிறேன். சம்மரியை பார்க்கலாம். வேறு எதையும் நினைக்காமல், அதாவது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் என்னையே சிந்தையில் நினைத்து யார் எங்கும் வழிபடுகிறார்களோ அந்த பக்தர்களின் எப்பொழுதும் மாறாத உறுதி கொண்ட யோக யோகக்ஷேமத்தை நான் தாங்குகிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.